Hi friends, welcome to my channel. இப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னா, திருக்காட்டுப்பள்ளியில் உள்ள முருகன் கோவில் திருக்கல்யாணம், முருகன் திருக்கல்யாணம் பார்க்குறோம். எல்லாருமே நல்லபடியாக பார்த்து தரிசனம் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் முருகனோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம முருகன் எல்லாருக்கும் நல்லதே பண்ணுவாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா நம்ம பார்க்க ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். கண்டிப்பாக வருடத்துக்கு ஒரு முறை எந்த கோயிலில் எந்த திருக்கல்யாணம் நடந்தாலும் கண்டிப்பாக போய் அட்டன் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம கொடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ ஒரு நல்ல அற்புதமாக நடக்கிறது. எங்கள் ஊரில் திரு முருகனுக்குன்னே தனி கோவில் இருக்குது. அதனால் நாங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த முருகன் கோயில் தான் வருவோம். எல்லாம் பார்த்து தரிசனம் பண்ணுங்கள். எல்லாருமே நல்லா இருக்கணும் முருகா. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.